வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு 21 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா கொங்கல் நகருங்க. உங்களுக்கு கொங்கல் நகரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரணும் பூமிக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. 4 பக்கமே தென்னந்தோப்பு நடுவுல இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பைக் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டோட்டிலேருந்து உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி அகலமுள்ள மண் தடங்க, தனித்தடங்குது. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா களிமண் தாங்க இந்த ஏரியா ஃபுல்லாங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு இல்லைங்க, காடு ஒரே மட்டமாக இருக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. ஆனால் தண்ணி உள்ள ஏரியாங்க இது. கரெக்டாக Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 100 அடி அகலத்துக்கு பார்த்தீங்கன்னா 100 அடி நீளத்துக்குங்க 5 அடி அகலம் உள்ள மண் தடங்க, தனித்தடங்க அது. உங்களுக்கு அதோட தடம் பார்த்தீங்கன்னா அக்னி மட்டும் உள்ளே வந்து சேர்ற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து 21 கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணியாக இந்த ஏரியாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நம்ம தோப்பு பண்ணுற அப்படின்னா நம்ம தான் கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 21 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. கரெக்டாக கட் ரோட்லேருந்துங்க ஒரு 100 அடி நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம் உள்ள தனி தடங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.